வணக்கம் நண்பர்களே, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இன்றைக்கான ஒரு சம்பவம் என்னென்னா, அதாவது ரியல் லைஃப் எங்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நானும் என் தம்பியும் வந்து ஒரு எப்பயும் போல் ஒரு சில்லி கடைக்கு சில்லி சாப்பிட போயிருந்தோம், சரிங்களா? அதாவது நாங்கள் எப்பவுமே சில்லி வாங்கிட்டு வந்து கடை வந்து மெயின் ரோட்டுக்கிட்டே இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், சில்லி வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு கடை, ஒரு டயர் கடை மாதிரி ஒன்று இருக்கும். அந்த டயர் கடையில் கீழே வந்து உட்காந்து படிக்கட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அதே மாதிரி தான் எப்பயும் போல் நாங்கள் தம்பி வந்தால் சில்லி சாப்பிட போகலான்னு சொல்லி சில்லி சாப்பிட போகலாம் அவன் சொன்னால், நானும் சொல்லி வாப்பான்னு சொல்லிட்டு போயிட்டோம். சில்லி கடைக்கு போயிட்டோம். சில்லி வாங்கிட்டு போயிட்டு அந்த திட்டில் உட்காந்துட்டோம். அங்கே ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் வந்து சில்லி வாங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நிறைய கதைகள் பேசுவோம், நிறைய நிறைய கதைகள் பேசுவோம். இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசிகிட்டு இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு ஆள் வந்து எங்ககிட்ட வந்து குவார்டர் பாட்டில் கொடுத்து, தம்பி இது திறந்து கொடுங்க தம்பி அப்படின்னாரு. யோ ஏயா இது எங்களுக்கு திறக்க தெரியாதியா, நீ போயா திறக்க தெரியாது அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டார் அவர். இல்லை தம்பி எப்படி நீங்கள் திறக்க தெரியாதுன்னு சொல்லலாம், உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சத்தியமாக திறக்க தெரியாதியா, கொஞ்சம் நேரம் தள்ளி போயா அப்படின்னு சொன்னால் அந்த ஆள் நம்பவே மாட்டார். இல்லை பொய் சொல்லாதீங்க தம்பி, இங்கே பாருங்க அவங்கள பார்த்தா குடிக்கிற மாதிரி தான் தெரியுது, தயவுசெய்து திறந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயோ நான் எங்களை அந்த இடத்துல உட்காரவே விடலை. எங்களை அதாவது எப்படி ரெகுலராக நிம்மதி ஏதாச்சும் கஷ்டத்தெல்லாம், அதாவது நிறையா சாப்பிட்டுட்டு பேசுனா கஷ்டத்தெல்லாம் பேசுனா எங்களுக்கு உள்ள இருக்க கஷ்டம் வெளியே போயிடும். அதே மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்தோன்னா அந்த ஆள் வந்து எங்களை உட்காரவே விடலை, திறந்து கொடு திறந்து கொடுன்னு கடைசியில் நாங்கள் எந்திரிச்சு ஓடியே வந்துட்டோம். இது ஒரு ரியல் லைஃப் சம்பவம், கண்டிப்பாக நிஜமாக எங்களுக்கு நடந்துச்சு மக்களே, இது பொய் கிடையாது, சத்தியமாக இது நடந்த சம்பவம் தான். உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது இந்த ஒரு வீடியோ, சரிங்களா? உண்மையிலே இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் நடந்திருக்கான்னு சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். பாய்.